இன்றைக்கி அசால்ட்டாக நீங்கள் வந்து இந்த அரசாங்கம் வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு இடித்து தள்ளுறீங்க. அதுக்கு ஊடகங்களும் ஒத்து ஊத்துறீங்க, அது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு. ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா அந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி ஓட்டர் ஐடி, அதாவது வாக்காளர் சீட்டு எப்படி கொடுத்தீங்க, எப்படி ரேஷன் கார்டு அனுமதிச்சிங்க, எப்படி ஆதார் கார்டு அனுமதிச்சிங்க, எல்லாமே இருக்குது அந்த மக்கள்கிட்ட. இதில் இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலையும் அந்த மக்கள் வந்து வரி பணம், அதாவது கார்பரேஷன், அதாவது வீட்டு வரி இருக்குது பார்த்தீங்களா, வீட்டு வரியை கட்டியிருக்காங்க எல்லாருமே. ஏய்யா குடியிருக்கிற மக்களை அகற்றிட்டு பார்க்கை உருவாக்கி பார்க்கில் யார் யார் உல்லாசமாக இருக்க போகிறான்? நீங்கள் இடிக்க சொன்னவங்க கூடவே இருந்துக்கிட்டு நீங்கள் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்ன விதமான ஒரு கீழ்த்தரமான அரசியலை விடுதலை சிறுத்தைகளும் செய்யுது, இந்த தமுமுக என்ற இந்த மாமகவும் செய்யுது, அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் செய்யுது, இன்னும் சில திமுக அடிவருடிகள் எல்லாமே செய்கிறானுங்களே. இது எவ்வளோ பெரிய அயோக்கியம் இல்லை, அயோக்கியத்தனம் இல்லை? அவ்வளோ அங்கே நடக்குது. இங்கே என்னடா நான் முதல்வர் கொளத்தூரில் நின்றுக்கிட்டு சினிமா சைடு துணை நடிகைகளை வர வச்சுக்கிட்டு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த அந்த இது அட்டையை பிடிச்சிக்கிட்டு டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டு கை தட்டிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ இதுதான் திராவிட மாடல் அரசினுடைய இதுவா? திமுக காரன் மாரி ஊழல் பண்ண காசில் கட்டின வீடுகளா அது? அவனுடைய ஒவ்வொருத்தனுடைய கனவு எவ்வளோ பெருசாக இருக்கும். ஒரு வீடு நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா அந்த சந்தோஷம் இருக்குது. அந்த சந்தோஷத்துக்கு இன்றைக்கி வந்து இடித்து தரைமட்டமாக்கியிருக்கீங்க. அரச பயங்கரவாதமாக இல்லையா? அது மக்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய ஒரு அரச பயங்கரவாதமாக இல்லையா? என்னன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அங்கே கூட்டணி இருந்து சீட்டு நோட்டு வாங்கணும். ஒன்று இந்த பக்கம், சரி நீங்கள் இந்த பக்கமே நில்லுங்க, அங்கே எந்த மாதிரி நீங்கள் மக்களை போய் சந்திக்கிறீங்க?
ஓட்டு வாங்கணும் தான் சார், ஓட்டு வாங்கணும்.
அது வேறு வேறு எதுனா தொழில் செய்யலாங்க. தஞ்சையில் வந்து சாஸ்திரா பல்கலைக்கழகத்தை வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம், நீர்நிலை பகுதி அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அங்கே போய் ஒரு க செங்கல் எடுக்க முடியல இவனுங்களால், ஏன் இடித்து தள்ள முடியல? அப்போ கார்பரேட் என்ன பதுங்குது, அப்பாவி மக்கள் என்ன பாயுவது? இது எந்த விதமான அரசியல் இது?
Zhagaram Voice நேயர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய லீக் கட்சியோட தலைவர் தடாரஹீம் தான் நம்ம கூட இருக்காரு. அவருக்கிட்ட நான் இப்போ சமீப காலமாக தமிழக அரசியலில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். வாங்க பேசலாம் சார். வணக்கம் சார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ ரெண்டு மூணு நாட்களாகவே ஒரு வாரமாகவே தமிழக அரசியல் ரொம்ப பரபரப்பாக தான் இருக்குது. அந்த அமலாக்கத்துறை வந்து இருந்து நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதில் முதல் விஷயமா பார்த்தோம்னா இந்த அனகாபுத்தூரில் ஆக்கிரமிப்பு நிலங்களை கட்டி எழுப்பப்பட்ட வீடுகளை கட்டிடங்களை இடித்து தள்ளினாங்க. ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. மக்கள்லாம் அழுது அவங்க ப்ரெஸ்ஸுக்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. நாங்கள் எங்கே போகிறது, நாங்கள் தான் ஆதிக்குடி, அப்போ இருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கோம், திடீர்னு வந்து இடிச்சு வெளியே போங்கன்னா நான் எங்கே போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பகுதிக்கே பல அரசியல் கட்சி தலைவர் போனாங்க, நீங்களும் போயிருந்தீங்க. அங்கே போய் பார்க்கும்போது அந்த மக்கள் என்ன சார் சொன்னாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அவங்க?
இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா இப்போது தமிழ்நாட்டில் வந்து நடந்திருக்கக்கூடிய மிக மிகப்பெரிய ஒரு அநியாயத்தின் உச்சமாக தான் பார்க்குறோம். அது என்னன்னு சொன்னால், அனகாபுத்தூர் பார்த்தீங்கன்னு சொன்னால் காயிதே மில்லத் நகர், மூகாம்பிகை நகர், அப்புறம் ஸ்டாலின் நகர், மூன்று நகரை வந்து இடித்து தரமட்டமாக்கியிருக்காங்க. அதுக்கு தமிழக அரசு சார்பாக சொல்லக்கூடிய சாக்கு என்ன சொன்னீங்கன்னா, ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்த வந்து நாங்கள் இடிச்சிருக்கோம் அப்படின்னு. இந்த ஊடகங்கள் இருக்குது இல்லைங்களா, இந்த விபச்சார ஊடகம்னே சொல்லுவேன் நான். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அந்த செய்திகளை தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு தான் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஆக்கிரமிக்கப்பட்ட இடமாக இருந்திருந்தால் அவ்வளோ பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டுறதுக்கு எப்படி அனுமதி கொடுத்தது அரசாங்கம்? ஒன்று. அதுவும் இன்றைக்கி நேற்று இல்லை, குறைஞ்சி மூணு நான்கு தலைமுறையாக அங்கே தலைமுறையாக தலைமுறையாக அந்த இடத்துல அவங்க குடியிருந்து வராங்க மக்கள். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வீடு விற்கிறாருன்னா நான் வாங்குறேன், ஏன் நான் விற்கிறேன்னா நீங்கள் வாங்குறேன், இப்படி நிறைய பேர் வீடு வாங்கி இன்னொருத்தர் வந்து குடியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடிக்கெல்லாம் கூட வீடு வாங்கி அங்கே வந்து குடியிருந்துட்டு இருக்காங்க. அப்போது இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில்ன்றதில் ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய ஒரு இளைஞர்களுடைய இது என்னென்னா, ஒரு வீடு வாங்கணும், சொந்த வீட்டில் வாழணும் அப்படின்ற ஒரு கனவோடு தான் எல்லாருமே வாழ்கிறாங்க. அப்போது அந்த ஒவ்வொரு வீடு வந்து கட்டியோ அல்லது வாங்கியோ அவங்க குடியிருக்காங்கன்னா, அப்போ அவங்களுடைய உழைப்பு என்பது எவ்வளோ பெருசு, எவ்வளோ பெரிய உழைப்பு. இன்றைக்கி அசால்ட்டாக நீங்கள் வந்து இந்த அரசாங்கம் வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு இடித்து தள்ளுறீங்க. அதுக்கு ஊடகங்களும் ஒத்து ஊத்துறீங்க, அது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு. ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா அந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி ஓட்டர் ஐடி, அதாவது வாக்காளர் சீட்டு எப்படி கொடுத்தீங்க, எப்படி ரேஷன் கார்டு அனுமதிச்சிங்க, எப்படி ஆதார் கார்டு அனுமதிச்சிங்க, எல்லாமே இருக்குது அந்த மக்கள்கிட்ட. இதில் இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலையும் அந்த மக்கள் வந்து வரி பணம், அதாவது கார்பரேஷன், அதாவது வீட்டு வரி இருக்குது பார்த்தீங்களா, வீட்டு வரியை கட்டியிருக்காங்க எல்லாருமே. அப்போ குறைஞ்சது இன்றைக்கி ஆயிரம் வீடு ஒரு ஐயாயிரம் மக்களை வந்து நடுத்தெருவில் நிறுத்திட்டு அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரே சாக்கு என்னென்னா, இது ஆக்கிரமிப்பு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீர்நிலை, அதாவது நீர்நிலை சம்மந்தப்பட்ட இடம் இது, அதனால் இது ஆக்கிரமிக்கப்பட்ட, அதனால் நாங்கள் வந்து அடையாறு ஆற்றை வந்து நாங்கள் அகலப்படுத்தி பார்க்கு உருவாக்குறோம். ஏன் குடியிருக்கிற மக்களை அகற்றிட்டு பார்க்கை உருவாக்கி பார்க்கில் யார் யார் உல்லாசமாக இருக்க போகிறான்? சரி, நீங்கள் அந்த இடம் உங்களுக்கு வந்து வேணும், அரசாங்கத்துக்கு எடுத்துக்கிறது உங்களுக்கு உரிமை இருக்குது, இல்லைன்னே சொல்லலை. அப்படின் போது அங்கே குடியிருந்த மக்கள் ஒவ்வொரு வீடாக கணக்கெடுத்து எவ்வளோ இந்த வீடு எவ்வளோ, இந்த வீடு எவ்வளோ, இந்த வீடு எவ்வளோன்னு அவங்களுக்கு உண்டான நிவாரணத் தொகையை கொடுத்துட்டு தான் நீங்கள் அந்த இடத்த இடிச்சிருக்கணும்.
இடிச்சிருக்கணும். அது எதுவுமே தமிழக அரசு செய்யலை. ஒரே இது போலீஸ், நூற்றுக்கணக்கான ஐநூறு ஆயிரம் போலீஸ் வந்து இறங்கி இரவோட இரவாக க கரண்ட்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே கரண்ட்டு கட்டு, தண்ணி கட்டு, எல்லாமே கட்டு. அப்போ இது என்ன அநியாயம் இல்லையா அது? சரி, நீங்கள் அந்த இடம் இடிக்கிறீங்க, அந்த மக்களுக்கு வேறு ஒரு இடத்தை அரசாங்கத்துக்கிட்டே இல்லாத இடமா சொல்லுங்க? எவ்வளவோ இடம் இருக்குது, வேறு இடத்த அந்த மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து இடிச்சு, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் உங்களுக்கு வேறு இடம் கொடுத்துருக்கோம். எங்கே கொடுத்துருக்கீங்க? அவன் ஒரு கோடி ரூபாய் வீடு, பெரிய வீடு ஒருத்தன் கட்டியிருக்கான், அவனை கூட்டின்னு போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த பெரும்பாக்கத்துலேயோ இல்லை அந்த இதுலேயோ வந்து இந்த இந்த வீடு இருக்குது பாருங்க, ஸ்லம்போர்டு வீடு இருக்குது பாருங்க, ஸ்லம்போர்டு வீடு, ஹவுசிங் போர்டு, அந்த ஹவுசிங் போர்டு எதுவுமே கொடுக்குறீங்க.
அந்த ஹவுசிங் போர்டு
இதெல்லாம் சரியா? அந்த ஹவுசிங் போர்டில் தண்ணி வரல, பில்டிங் பில்டிங்கே வீக்காக இருக்குது.
பில்டிங்கே வீக்காக ரொம்ப வீக்காக இருக்கும்
இன்றைக்கி வந்து அந்த மக்களை வந்து நடு தெருவில் நிப்பாட்டி வச்சிருக்கு திமுக அரசு. சரி, திமுக இப்படி பண்ணது, திமுக கூட்டணி கட்சின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கே போய் நியாயம் கேட்க, அதாவது அந்த மக்களை கூப்பிட்டு நீங்கள் பேசுகிறீங்க, கவலைப்படாதீங்க, நாங்கள் இதுக்கு நிவாரணம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே போய் அரசியல் பண்ணுவதை விட நீங்கள் போய் முதல்வர்கிட்ட போய் கேட்டாவே அவர் செய்ய போகிறார். முதல்வர் என்ன பண்ண போகிறாரு? செய்யலையா முதல்வர்? நீங்கள் என்ன பண்ணுங்க, கூட்டணியை விட்டு விலகி வந்து நீங்கள் அந்த மக்கள் கூட நின்னீங்கன்னா அது உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் இடிக்க சொன்னவங்க கூடவே இருந்துக்கிட்டு நீங்கள் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்ன விதமான ஒரு கீழ்த்தரமான அரசியலை விடுதலை சிறுத்தைகளும் செய்யுது, இந்த தமுமுக என்ற இந்த மாமகவும் செய்யுது, அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் செய்யுது, இன்னும் சில திமுக அடிவருடிகள் எல்லாமே செய்கிறானுங்களே. இது எவ்வளோ பெரிய அயோக்கியம் இல்லை, அயோக்கியத்தனம் இல்லை? பக்கத்திலே பார்த்தீங்கன்னா காசா கிரவுண்ட் இடம் பாருங்க, அது அந்த ஆற்றை ஒட்டி இருக்குது, அதுக்கு பட்டா இருக்குன்றான். அந்த மக்கள் சொல்கிறாங்க, ஏங்க இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க காசா கிரவுண்டு, கார்பரேட் கம்பெனிகள், அதை இடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், எங்களை எங்கே இடிக்கிறீங்கன்னா அது வந்து க பட்டா இருக்குது. அப்போ அந்த ஓரம் பட்டா இருக்கான், இந்த ஓரம் ஆக்கிரமிக்கப்பட்ட இடமா? எவ்வளோ பெரிய அயோக்கியம் சொல் அயோக்கியத்தனம் சொல்லுங்கள். அவ்வளோ அங்கே நடக்குது. இங்கே என்னடா நான் முதல்வர் கொளத்தூரில் நின்றுக்கிட்டு சினிமா சைடு துணை நடிகைகளை வர வச்சுக்கிட்டு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த அந்த இது அட்டையை பிடிச்சிக்கிட்டு டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டு கை தட்டிட்டு கும்பலம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ இதுதான் திராவிட மாடல் அரசினுடைய இதுவா?
சார். அந்த டான்ஸ் ஆனது அப்புறம் நம்ம அப்புறம் கேள்வியாக வச்சுப்போம். முதல் கே இப்போ ரெண்டாவது கேள்வி என்னன்னா, ஆக்கிரமிப்பு இடங்கள்னாலே மக்கள் அது தப்பு தான். அந்த இடத்துல அதில் வீடே கட்ட
அதுதான் அதுதான் சொல்கிறேன் நானும் ஆக்கிரமிப்பாளன்னு சொன்னால் அப்போ எனக்கு ஏன்டா ரேஷன் கார்டு அதை கொடுத்த? எந்த நாய் கொடுத்தது ரேஷன் கார்டு? ஏன் இருபத்தாறு வரையிலும் வரு வீட்டு வரியை வாங்கியிருக்கீங்க நீங்கள் அரசாங்கம்? அதாவது தாம்பரம் கார்பரேஷன் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வரி வாங்கியிருக்காங்க, இருபத்தாறு வரையிலும் வரி வாங்கியிருக்கு. எல்லாருமே ரசீது வச்சுட்டு இருக்காங்க அந்த மக்கள். ஏன் வாங்கினாத? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் இடிக்க போகிறேன்னு தெரியும் இல்லையா? அப்போ எந்த மயிருக்கு நீங்கள் அந்த வரியை வாங்குறீங்க, வீட்டு வரி வாங்குறீங்க?
அங்கே ஒவ்வொரு முறை தேர்தலில் வந்து திமுக தான் வெற்றி பெறுது, திமுகவுக்கு தான் வந்து அந்த மக்கள் வாக்களிக்கிறாங்க. ஆனால் திமுக என்ன சொல்லிட்டு வருது, நீங்கள் விரைவில் வந்து இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு பட்டா கொடுத்துருக்காங்க, மற்றவங்களுக்கு நாங்கள் பட்டா கொடுப்போம்னு சொல்லிட்டு தான் நீங்கள் ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, மூகாம்பி நகரம் ஸ்டாலின் நகரம் இடிக்கும் போது காயிதமில்லத் நகர் மக்கள்கிட்ட வந்து திமுக எம்எல்ஏயும் திமுக அமைச்சர் வந்து என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு ஏங்க அந்த பிரச்சனை நீங்கள் போகாதீங்க, அது அவங்களுக்கு தனி பிரச்சனை, உங்களுக்கு வந்து இடிக்கலைன்னு சொல்லி காயிதமில்லத் மக்கள் நகரை வந்து அதான் இங்கே முஸ்லீம்கள் இருக்காங்க இவங்கள மடக்கிறது, அப்புறம் அதை இடித்த உடனே அடுத்தது இங்கே வந்து இடிக்குது. இதை எப்படி பிரித்தாலும் சூழ்ச்சி இல்லையா அது?
ஓகே
அப்போ காவல்துறையினுடைய அதாவது இரவோட இரவா வந்து புல்டோசரு ஒரு கா அதாவது ஒரு தனியார் நிறுவனம் வந்து டெண்டர் எடுத்திருக்காங்க, அந்த வீடெல்லாம் இடித்து தரமட்டமாக்குறது. அங்கே போய் பார்த்தா சாதா ஏதோ குடிசைங்க இல்லைம்மா, சின்ன சின்ன வீடுங்க இடிச்சிட்டாங்க அப்படின்றதுக்கு அவங்க ரெண்டு மூணு தலைமுறையாக இருக்காங்க. தலைமுறையாக இருக்குது, ரெண்டு மூணு தலைமுறையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாமே பெரிய பெரிய கட்டிடங்கள். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பான் ஒவ்வொரு வீடும். திமுக காரன் மாரி ஊழல் பண்ண காசில் கட்டின வீடுகளா அது? அவனுடைய ஒவ்வொருத்தனுடைய கனவு எவ்வளோ பெருசாக இருக்கும். ஒரு வீடு நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா அந்த சந்தோஷம் இருக்குது. அந்த சந்தோஷத்துக்கு இன்றைக்கி வந்து இடித்து தரைமட்டமாக்கியிருக்கீங்க. அரச பயங்கரவாதமாக இல்லையா அது? மக்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய ஒரு அரச பயங்கரவாதமாக இல்லையா? அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ எப்படி மெட்ரோக்காக வந்து இடம் கையகப்படுத்துகிறாங்க, பெரிய பெரிய பில்டிங் கூட கையகப்படுத்துகிறாங்க. ஆனால் மெட்ரோக்காரன் அதுக்கு உண்டான நிவாரணத் தொகையை கொடுத்துட்றான் இல்லையா? அதேமாதிரி நிவாரணத் தொகையை கொடுத்துட்டு நீங்கள் இடிச்சிருக்கணும். அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட்டு, முஸ்லீம் அமைப்புகளுக்கு மேலே நான் குற்றச்சாட்டு சொல்லுவேன். நீங்கள் ஒன்று திமுக கூட கூட்டணியில் இருக்கீங்க, இப்போ எந்த மயிருக்கு நீங்கள் அங்கே போய் மக்களை திரட்டி பேசுகிறீங்க, அரசியல் பண்ணுறீங்கன்ற, ஏன் இந்த அயோக்கியத்தனன்ற? இதுக்கு எதனா வேறு எதனா பொழப்பு நடத்தலாமா நீங்கள்?
சார், இப்போ அங்கே இருக்கிற மக்களை இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. மற்ற அமைப்புகள் கூட கொஸ்டின் கேட்கலன்னா கூட பரவாயில்ல, அவங்கள விட்டுலாம். விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கூட விடலாம். இஸ்லாமிய அமைப்புகள் ஏன் இப்படி பண்றாங்க, அவங்க ஏன் கூட இருந்து இப்படி பண்றாங்கன்னு கேட்குறாங்க.
எல்லாமே அதுதாங்க. இப்போ என்னன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அங்கே கூட்டணி இருந்து சீட்டு நோட்டு வாங்கணும். ஒன்று இந்த பக்கம், சரி நீங்கள் இந்த பக்கமே நில்லுங்க, அங்கே எந்த மாதிரி நீங்கள் மக்களை போய் சந்திக்கிறீங்க?
ஓட்டு வாங்கணும் தான், ஓட்டு வாங்கணும்.
அது வேற வேற எதனா தொழில் செய்யலாங்க, கோபமாக வருது.
அந்த மக்கள்கிட்ட தானே போய் திரும்பி போய் ஓட்டு.
என்னவா அதை கீழ்த்த அந்த மக்கள். அவன் ஒருத்தன் சொல்கிறான், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக நான் நாற்பது பேருக்கு சாப்ப சோறு போட்டிருந்தேன், இன்னைக்கு என் புள்ள கையேந்தி கவர்மெண்ட் கொடுக்குற சோறை வாங்கிட்டு வருதுன்றான். இதை விட ஒரு கேவலம் வேணுமா உங்களுக்கு? நான் பத்து இருபது பேருக்கு டெய்லி சோறு போட்டுட்டு இருந்தாலும் இன்னைக்கு என் புள்ள கையேந்தி ஒரு பொட்டலம் வாங்கிட்டு வருது, எனக்கு அழுகையாக வருதுன்றான். இது இது எந்த விதமான ஒரு செயல்பாடு? இதை ஏன் வந்து எந்த அரசியல் கட்சிகளும் ஊடகங்களும் விவாத பொருளாக்கலை? ஏன் டாக்டர் ராமதாஸுக்கும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸுக்கும் சண்டை மயிறு.
சார்
நீங்கள் எல்லா ஊடகத்திலையும் விவாத பொருள் ஆக்குறீங்களா இல்லையா? அனகாபுத்தூர் விஷயத்தில் எந்த ஊடகம் விவாத பொருளாக்கிச்சு? எந்த ஊடகத்தில் உட்காந்து விவாதம் பண்ணியிருக்கான் இந்த நாய்?
அப்போது ஊடகங்கள் மட்டுமில்லை, அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக கார்பரேட்டுகளுக்கு ஆதரவு. ஏன்னா அங்கே காசா கிரவுண்டு கட்டியிருக்கான். காசா கிரவுண்டு நீங்களும் நானும் போய் வீடு வாங்க முடியுமா? உள்ளே வாங்க முடியாது.
இல்லை பெரிய கொடி.
பெரிய கோட்டீஸ்வரன் தான் வாங்குவான். அப்போ அவன் வாங்கினான்னு சொன்னால் அவனுக்கு அட்மிஸ், அதாவது அவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் எப்படி இருக்கணும், அப்படி பிரம்மாண்டமாக இருந்தால் தான் அவன் வந்து அங்கே வீடு வாங்குவான். அப்போ இந்த இடங்களெல்லாம் அப்புறப்படுத்து, அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு நீங்கள் இது பண்ணியிருக்கீங்களா இல்லையா? இதுக்கு பின்னாடி வந்து ஒரு லட்சம் கோடிக்கு மேலே வந்து அரசியல் இருக்குது. கேட்டால் நாங்கள் அடையாறு ஆற்றை வந்து அகலப்படுத்துறீங்களா? ஏன்டா அடையாறு ஆற்றில் அனகாபுத்தூரில் மட்டும்தான் கொடிஞ்சிருக்கா, மற்ற இடத்துலலாம் வந்து பெரிய அகலமாக நல்லா ஒரு சிறப்பாக இருக்கா? நான் கேட்குறேன் உங்களுக்கு, அடையாறு ஆறே உண்மையில பார்த்தீங்கன்னா அகலமாக இருக்கிற இடமே அனகாபுத்தூர் அந்த சைடு தான். நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் நான் போய் பார்த்து தான் எனக்கு கண்ணீர் வருது. ஆனால் மக்களுக்கு என்ன பதில் சொல்கிறது? நம்ம என்ன பண்ண முடியும்? இடிச்சிட்டாங்க. அப்போ அந்த இடிச்சிட்ட மக்களுக்கு அரசு உண்மையிலே திமுக வந்து அந்த மக்கள் மீது நம்பிக்கை இருந்ததுன்னா அந்த மக்களுக்கு உண்டான நிவாரணத்தை வழங்கணும். ஐம்பது லட்ச ரூபாய் வீடு ஒருத்தன் இருந்தானா ஐம்பது லட்ச ரூபா கொடு, ஒரு கோடி ரூபாய் வீட்டில் ஒருத்தன் இருந்தானா ஒரு கோடி ரூபாய் அவனுக்கு கொடு. அவன் எந்தெந்த அளவுக்கு அவனுக்கு வீடு இருந்ததோ அந்தந்த அளவுக்கு நிவாரணத்தை வழங்குன்ற நான் மெட்ரோ எப்படி வழங்குறேனோ அது மாதிரி தமிழக அரசு வழங்காதுன்னு விடக்கூடாது. இது அயோக்கியத்தனம். வேற எதுனா தொழில் செய்யுங்க. நீங்கள் வந்து இது டாஸ்மாக்கில் ஊழல் பண்ணுறீங்க, அதை ஊழல் பண்ணுறீங்க, இதை ஊழல் பண்ணுறீங்க. அப்பாவி மக்களில் வந்து இடத்த காலி பண்ணி கார்பரேட் கம்பெனிக்காரங்கிட்ட காசை வாங்கிட்டு நீங்கள் அப்பாவி மக்களை வந்து வீடுகளை இடித்து தரமட்டமாக்கி அந்த மக்களை ரோட்டில் உட்கார வச்சிங்க. உங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டி நாளைக்கு மாறும் ஒன்றுமே இல்லையா உங்களுக்கெல்லாம்? இறைவன் கேட்பான். கேட்டால் அவங்களுக்கு மாற்று இடம் கொடுத்துட்டீங்க. ஐநூறு பேர் இருந்தாங்கன்னா நூறு வீடை கொடுத்துட்டு ஐநூறு பேர் இருக்க முடியுமா போய்? அப்போ இது எந்த விதமான அரசியல்? திராவிட மாடல் அரசியல் இது
ஆ சரி, இப்போ பிரசன்ட் மீடியா பார்த்தோம்னா பாமக மேட்டரை ரொம்ப பெருசாக காட்டுறாங்க. அது அது மூணு நாளாக போய் பிரச்சனை நடந்ததுலேருந்து போயிட்டு இருக்கு, ரொம்ப பூதாகரமாக தான் போயிட்டு இருக்கு, காட்டுறாங்க. அனகாபுத்தூர் மேட்டரையும் அவங்க சீரியஸாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை. அதுதான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், அது ஏதோ குடும்ப பிரச்சனைன்னு விட்டாலும் அது நம்ம பேசலாம், தனியாக பேசலாம், அது வேறு விஷயம். அது வந்து அதே நேரத்தில் வந்து அதை எடுத்து விவாதம் பண்ணி டாக்டர் செஞ்சது கரெக்டாக, அன்புமணி செஞ்சது கரெக்டாக, அந்த தொண்டர்கள் செய்கிறது கரெக்டாக, நிர்வாகிகள் செய்கிறது கரெக்டாக அப்படின்னு கரெக்டாக அப்படின்னு பெரிய விவாதத்தை வச்சு நடத்துகிறவனுங்க ஏன் அனகாபுத்தூர் விஷயத்தில் எந்த ஊடகமும் விவாத பொருளாக்கலை? காரணம் என்னன்னு சொன்னால் அது மெயின் வந்து திமுக திமுக அடிவருடி ஊடகங்கள் தானே எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இருக்குது இல்லைங்களா? இப்போ எல்லாமே அப்படி தான் பார்க்குறாங்க. அனகாபுத்தூர் விஷயத்தில் வந்து அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு ஆயிரம் வீடு, ஒரு ஐயாயிரம் பேர் மக்கள் இன்றைக்கி அனகாபுத்தூர் நடந்ததுன்னு சொல்லி மற்ற பகுதியில் இருக்கிற மக்கள் சந்தோஷப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இது ரொம்ப தூரம் நீடிக்காதுன்னு சொல்ல முடியாது. இதே இது வந்து இப்போ வந்து இன்னும் வந்து கூவம் ஆற்றை நாங்கள் சுத்தப்படுத்துகிறோம், இல்லை கூவம் ஆற்றை நாங்கள் அகலப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு சென்னை நகருக்குள்ளே எல்லா வீடுகளையும் இடிச்சானுங்கன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா எல்லா இடத்துலையும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓட்டேரி புளியாந்தோப்பு சைடில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஆர் ஜெ நிறைய அடுக்குமாடி குடியிருப்புகள், அதாவது கார்ப்பரேட் அடுக்குமாடி குடியிருப்புகள் உருவாகிட்டே இருக்குது. இப்போ அதை சுற்றி உள்ள பகுதிகள் எது, இந்த ஓட்டேரி, புளியாந்தோப்பெல்லாம். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த ஆறு கூவாறு இருக்குது, இந்த கூவாறு பக்கத்தை வந்து நாங்கள் விரிவுபடுத்துகிறோம், இந்த நகரத்தை வந்து ஒரு ஏதோ ஜொலிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வீடு கூட இடிக்க வாய்ப்புகள் இருக்குன்ற நான். ஓட்டேரி, புளியாந்தோப்பு பகுதிகள் கூட இடிக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அனகாபுத்தூர் விஷயம் அப்படி தான் நடந்தது. ஒரே வாரத்தை ஆக்கிரமிக்கப்பட்ட இடம். இதில் நிறைய நாய்கள் என்ன சொல்லுதுன்னா, ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தை இடிக்காமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏண்டா ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல வந்து எப்படா நீ வந்து வீட்டு வரி வாங்கினா அதுக்கு பதில் இல்லை, எப்படா வந்து ரேஷன் கார்டு கொடுத்தா அதுக்கு பதில் இல்லை, எப்படி ஆதார் கார்டு எல்லாமே எப்படி கொடுத்தா அதுக்கு பதில் இல்லை. கேட்டால் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம், ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தா Chennai யில் முக்கால்வாசி இடம் இடம் வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் தானே. அப்போ இந்த இடம் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்க காசா கிரவுண்டு பகுதி எப்படி ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் இல்லாமல் போயிடும்? தஞ்சையில் வந்து சாஸ்திரா பல்கலைக்கழகத்தை வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம், நீர்நிலை பகுதி அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அங்கே போய் ஒரு க செங்கல் எடுக்க முடியல இவனுங்களால், ஏன் இடித்து தள்ள முடியல? அப்போ கார்பரேட் என்ன பதுங்குது, அப்பாவி மக்கள் என்ன பாயுவது, இது எந்த விதமான அரசியல் இது?
சார் சார் அப்போ அந்த கார்பரேட் சைட்லேருந்து இவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு உங்களுக்கான தமிழ்
கவ கவர்மெண்ட்டே கார்பரேட்டாக தாங்க செயல்படுது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து தஞ்சை தா சாஸ்திரா பல்கலைக்கழக விஷயத்தில் ஏன் மௌனம் சாதிக்கிறீங்க? உச்சநீதிமன்றமே தீர்ப்பு சொல்லிட்டேன், இதாச்சும் உயர்நீதிமன்றம் தீர்ப்புன்னு சொல்லிட்டு இரவோட இரவோட வந்து இடித்து தள்ளினீங்களே, நீங்கள் சாஸ்திரா பல்கலைக்கழகத்துக்கு புல்டோசர் அனுப்புங்களை பார்க்கலாம். ஏன் அங்கே மட்டும் பதுங்குறீங்க திமுக அரசு?
ஓகே சார், இப்போ திமுக அரசு பார்த்தோம்னா நிறைய பேர் சொல்றது அதிகாரிகள் தான் கவர்மெண்ட்டை நடத்துறாங்க, முதல்வர் எந்த எந்த முடிவுமே எடுக்கிறதுல
அப்போ முதல்வர் எந்த முடிவும் எடுக்கிறதில்ல, அதிகாரி தான் நடத்துகிறேன்னா முதல்வர் எதுக்கு ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போக சொல்லுங்கள்.
இல்லை. அது உங்களுக்கு அப்படி தோணுதா சார்? அதிகாரிகள் தான் அரசாங்கத்தை நடத்துறாங்க
நான் என்ன சொல்கிறேன், அதிகாரி நடத்துகிறாங்க, உங்களுக்கு என்ன? நீங்கள் கட்சியே ஒரு கட்டமைப்பு வந்து திமுக வந்து பல பிரச்சனைகளை வந்து கட்டமைப்பாக கொண்டு வந்து அதை நின்று வெற்றி பெற்று ஆட்சியும் பொறுப்பில் இருக்கீங்கன்னு சொன்னால் அது எனக்கெல்லாம் தெரியாது, அதிகாரி செஞ்ச தவறு அப்படின்னு சொல்லும்போது எப்படி ஏற்றுக்க முடியும்?
அதனால அது எதுவும்
அதெல்லாம் இல்லை. திமுக இவங்களுக்கு என்னென்னா இந்த விஷயத்தை விட்டுடு பண்ணட்டும், இவங்க சொல்லி தான் நடக்குது. இப்போ அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட்டு, முஸ்லீம் அமைப்புகள் எல்லாம் போயிட்டாங்க.
அதனால
அந்த மக்களை ஆசுவாசப்படுத்துறானுங்களே தவிர முதல்வர் முதல்வர்கிட்ட பேசி அந்த மக்களுக்கு உண்டான நிவாரணத்தை வாங்கி கொடுக்குறது எந்த நாயும் தயார் தயாராக இல்லை, யாரும் தயாராக இல்லை.
யாரா?
அது அப்போ மறுபடியும் வந்து அந்த மக்களை வந்து அந்த திமுக திமுக கூட்டணியை விட்டு விலகாத அளவுக்கு இவனுங்க பார்த்துக்குவானுங்க.
ஓகே சார், இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இந்த அனகாபுத்தூர் விஷயமா இருக்கட்டும், அப்புறம் மயிலாப்பூர்ல வீடுகள் தீப்பிடிச்ச இருந்த விஷயமா இருக்கட்டும், அதுலேயுமே அவங்க பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல.
இல்லை, அனகாபுத்தூர் விஷயமா இருக்கட்டும், மயிலாப்பூரில் இல்லை, இது வேசார்பாடில் வந்து வீடுகள் தீப்பிடிச்சி எரிஞ்சு, சரி தீப்பிடிச்சி எரிஞ்சது இல்லை. நீங்கள் அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து நீங்கள் இவ்வளோ காசு கொடுக்குறீங்க, அவ்வளோ ட்ரெஸ்ஸு கொடுக்குறீங்க. நான் கேட்குறேன், வீடு எரிஞ்சிச்சு இல்லையா, அந்த இடத்துல கட்டி கொடுங்க.
அந்த இடத்துல கட்டி வீடை கட்டி கொடுங்க கவர்மெண்ட்டு. ஏன்னு சொன்னால் இவங்களுக்கு அந்த இடம் தேவை, அரசுக்கு அந்த இடம் தேவை. அப்போ காலி பண்ணால் காலி பண்ண மாட்டாங்க, எரிச்சு விட்டா காலி. இப்படி தானே Chennai யில் இருக்கக்கூடிய எல்லா குடிசையும் எரிச்சானுங்க. நீங்கள் எந்த குடிசையாச்சும் எரிக்கப்பட்ட குடிசையை மீண்டும் அதே இடத்துல அந்த மக்களுக்கு கட்டி கொடுத்தது ஏதாவது ஒன்று காமிங்க நீங்கள் தமிழ்நாட்டில்.
அந்த மாதிரி எதுவும் இல்லை.
எரிக்கப்படும், உடனே நிவாரண உதவியெல்லாம் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அந்த மக்களை வந்து வேறு இடம் கொடுக்குறோம், அந்த இடம் கொடுக்குறோம், அங்கேருந்து காலி பண்ணுன்றது. அப்போ அங்கேருந்து காலி பண்ணணுன்றதுக்காகவே எரிக்கிறாங்கன்றது தான் என்னுடைய நேரடி குற்றச்சாட்டு.
Okay sir. சரி, இந்த மாதிரி விஷயங்கள் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போ சட்டமன்ற எலெக்ஷன் திமுக வாக்கு வங்கி எந்த அளவு அதை பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்கெங்க இந்த மக்களும் சரி, இதை வந்து ஊடகங்களும் சரி, ஊடகங்களை நம்பி தானே மக்களே இருக்காங்க. எல்லா மக்களும் அப்படி தானே இருக்காங்க. ஊடகத்தில் வந்து ஒரு அதாவது மண்ணை வந்து தங்கம்னு சொன்னால் நம்பிடுறாங்க, தங்கத்தை மண்ணுன்னு சொன்னால் நம்பிடுறாங்க. பார்க்குறீங்களா இல்லையா? ஃப்ராடு முள்ளமாரி முடிச்சவைக்கு, ஃப்ராடு முள்ளமாரி முடிச்சவைக்கு, இவங்கள தான் இந்த மக்கள் நம்பி போகிறாங்க.
ஆ அந்த மாதிரி ஏகப்பட்ட
எவனோ ஒருத்தன் வந்து ஒரு நவீன விதமான ஒரு விளம்பரம் பண்ணுறான், நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா மாதம் இருபதாயிரரூபா இருபத்தஞ்சாயிரரூபா தரேன்றான். உடனே அவங்ககிட்ட வந்து காதில் கம்பில் கழுத்தில் இருக்கிறதெல்லாம் விற்று எடுத்து போய் இவனுக்கு போய் முதலீடு பண்ணுறானுங்க. பண்ணுறாங்களா இல்லையா?
பண்ணுறாங்க பண்ணுறாங்க சார்.
இப்போ இது நடந்தது இல்லையா, நம்ம
எவ்வளவோ ஏமாற்றம் ஆருத்ரா.
ஆருத்ரா ஆருத்ரா இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஐயாயிரம் கோடிக்கு மேலே ஏமாற்றிட்டு போனான். எந்த காசு? ஒரு லட்ச ரூபா கொடுத்தா மாதம் இருபத்தஞ்சாயிரரூபா கொடுப்பானா? இந்த மக்களுக்கு தேவைன்னு இருக்கணும். ஒரு லட்ச ரூபா கொடுத்தா எப்பறம் மாதம் இருபத்தஞ்சாயிரரூபா கொடுப்பான் அப்படின்னு சொல்லி ஐயாயிரம் கோடி வாயில போட்டு போயிட்டான் இல்லை. அதுக்கு இந்த ஆட்சியாளர்களும் முக்கிய காரணம் இல்லையா?
அதனால்
ஏன் நீங்கள் வந்து எத்தனை பேரை கைது பண்ணீங்க? எவ்வளோ சொத்துக்களை அந்த மக்கள்கிட்ட அந்த அவங்ககிட்ட இருந்து பிடுங்குனீங்க? எந்த அந்த சொத்துக்களை வந்து உரிய மக்களுக்கு இழப்பீடாக கொடுத்தீங்களா? எதுவுமே இல்லையே. அதான் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு வழக்கு.
ஓ
அப்போது இப்படி ஒரு போலித்தனமான ஒரு கவர்ச்சித்தனமான விளம்பரங்களை இப்போ வெளியிடும் போதே தமிழக அரசு என்ன பண்ணும்? இங்கே வா, நீ எப்படி கொடுப்ப, நீ என்ன வியாபாரம் பண்ணுற
கேட்டுக்கணும்.
கேட்டு அதை தடுத்து இருந்தால் மக்கள் ஏமாந்துட்டு இருக்க மாட்டாங்க. இப்போ மக்களும் ஏமாறுறாங்க, அரசுகளும் அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இதுதான் இன்றைக்கி நடந்துட்டு வருது.
நடந்து
அதனால் இந்த தேர்தலில் அனகாபுத்தூர் மட்டும் இல்லை, அனகாபுத்தூர்ன்றது ஒரு ஒரு பார்ட். அது தமிழ்நாடு முழுக்க நிறைய பிரச்சனைகள் இப்படி வந்து திமுக ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு, நடந்து இருக்கு, நடந்துக்கிட்டே இருக்கு.
ஒரு சின்ன சாம்பிள் சார்.
அப்போ இதை வந்து மன இதை வந்து தேர்தல் நேரத்தில் சரியான முறையில் எதிர்கட்சி கொண்டு போகிறாங்களா இல்லையான்றது அவங்க கையில் தான் இருக்குது.
ரொம்ப நன்றி சார். ஏன்னா நான் இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதில் சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்த நேரத்தால சந்திப்போம். நன்றி சார்.